வணக்கம், இது Tamil Siragugal வலையொலியில் வருகின்ற காணொளி. இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் இருபத்தி இரண்டு. காட்டுக்குள்ள இருந்து எல்லாரும் வண்டி எடுத்துக்கிட்டு நேரா வீட்டை நோக்கி போய்கிட்டு இருந்தாங்க. கலாவும் டைம் டிராவல் மிஷினை மறுபடியும் யூஸ் பண்ணலாமா வேணாமான்னு பார்த்துக்கிட்டு இருந்தா. அதே தருணம் வேகமா ஒரு இடி இடிக்க எல்லாரும் அந்த சத்தத்தை கேட்டு பயந்து போனாங்க. அது ஏன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது காலம் பத்தாம் நூற்றாண்டு. ஆலோசனை கூட்ட ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாளிலிருந்து பத்து நாட்களுக்கு முன்பு. ஆதித்த கரிகாலரே. ம், கூறுங்கள் மதியழகரே. வெகு தூரமாக குதிரையிலேயே பயணித்து வருவது என்னால் தாங்க முடியவில்லை. உடல் உடலின் சோர்வு மிகவும் அதிகமாயிற்று. என்ன செய்யலாம்? இங்கேயே படுத்து உறங்கிவிட்டு நாளை வருகிறீர்களா? இந்த காட்டிலா? ம், அப்படி என்றால் கூறுங்கள், இங்கே விட்டு செல்கிறேன். வேண்டாம் வேண்டாம், எமக்கு இந்த காட்டுப்பகுதி என்றாலே சிறிது அச்சம். என்ன பயம்? ம், செல்லுங்கள். இப்பொழுது எந்த இடத்தில் நாம் இருக்கிறோம்? ம், அங்கு தெரிகிறது பார். எங்கு? அங்கே என்ன தெரிகிறது? அரசே, கோவப்படாதீர்கள். அங்கு என்ன இருக்கிறது? அங்கு ஒரு அருவி இருக்கிறது. ம், அந்த அருவிக்கு அருகில் சென்றால் சென்றால் மிகவும் குளிர்ச்சியாக இருக்கும். ம், அரசே, நான் என்னவென்று கூறிக்கொண்டிருக்கிறேன், நீங்கள் ஏதோ ஒன்றை கூறுகிறீர்களே. ம், பொறுங்கள் மதியழகரே. ஆ, கூறுங்கள் கூறுங்கள். அதற்கு அருகில் சென்றால் அங்கு ஒரு பாதை இருக்கும். நதியின் பக்கத்திலேயே ஒரு பாதை அமைந்திருக்கும். அந்த பாதையிலேயே சென்றால் நாகைப்பட்டினம் வந்துவிடும். ஆ, அப்படியா? அப்படி என்றால் நாகைப்பட்டினத்திலிருந்து தஞ்சைக்கு எவ்வளவு நேரமாகும் செல்ல? அங்கிருந்து இரண்டு நாட்களாகும். ஆ, என்ன? ம், ஆம். ஐயோ ஆதித்த கரிகாலரே, அப்படி என்றால் நாகைப்பட்டினத்திலே ஏதாவது ஒரு கோவிலில் என்னை நான் இந்த வழியாக நீங்கள் மீண்டும் வரும்போது நான் உங்களுடன் கலந்து கொண்டு மீண்டும் நாம் காஞ்சிபுரத்திற்கு சென்று விடுவோம். என்ன கூறுகிறீர்கள்? <laughs> அரசே, ஏன் இவ்வாறு முறைக்கிறீர்கள்? ம், அமைதியாக வாருங்கள் பின்னரே. வருகிறேன் வருகிறேன். அரசே, ஒன்றுமில்லை, உடல் மிகவும் சோர்வுற்றது. அதனால் இங்கேயே எங்காவது படுத்து உறங்கிவிட்டு சென்றால் மிகவும் நன்றாக இருக்கும். அதைத்தான் தங்களிடம் இவ்வாறு கூறினேன். அப்படியா? ஆமாம் அரசே. ம், சரி, சென்று பார்த்திபேந்திரரிடம் இந்த விடயத்தை கூறு. அவரிடமா? ஏன் அரசே? ம், என்னிடம் என்ன வேண்டுமானாலும் பேசுகிறீர்கள், அதே பார்த்திபேந்திரரிடம் எதுவும் வாயே திறக்க மாட்டீர்கள் அல்லவா? அரசே, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. நாம் இருவரும் மாறு வேடத்தில் இருக்கிறோம். நாம் இருவரும் என்ன பேசிக்கொண்டாலும் நாம் ஏதோ ஒரு திட்டத்தை தீட்டிக் கொண்டிருப்பது போன்று தோன்றும். ஆனால் அவரிடம் போய் இவ்வாறெல்லாம் பேசினார் அவர்களுக்கு சந்தேகம் இல்லாதா? அதுதான். ம், சென்று நீ பல்லவ அரசிடம் கேள், அவர் என்ன கூறுகிறாரோ அதை செய். அரசே வேண்டாம், நீ சென்று முதலில் கேள், வேண்டாமா வேண்டுமா என்று அவர் கூறுவார். இல்லை அரசே, நான் அதை வேண்டாம் என்று கூறவில்லை. ம், வேறென்ன? ஏன் அரசே இவ்வாறு? ம், சென்று கேள் என்றேன். நான் கேட்டது தவறுதான், என்னை மன்னித்து விடுங்கள். நான் விட்டால் பொறுமையாக உங்கள் பின்னரே வந்து கொண்டிருக்கிறேன். போதுமா? நான் சொல்வதை செய்ய போகிறீர்களா இல்லையா? ஐயோ, தனது வாயே தனக்கு பில்லி சூனியம் வைக்கும் வேலையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறது. செல்கிறேன், சென்று கேட்கிறேன். கண்டிப்பாக கேட்டுதான் ஆக வேண்டுமா? ம் ஆ ஆ ஒன்றுமில்லை, நான் சென்று கேட்டுவிட்டு வருகிறேன். இந்த குதிரை நல்ல இடங்களிலெல்லாம் பொறுமையாக செல்கிறது, மற்ற கல் மோடு பகுதிகளெல்லாம் வேகமாக ஓடுகிறது. ம், செல் செல் செல். ஆ, பார்த்திவேந்திரரே, ஆ, கூறுங்கள். ஒன்றுமில்லை, இங்கு ஓய்வெடுத்து விட்டு பிறகு செல்லலாமா என்று கேட்கலாம் என்று நினைத்தேன். இருந்தாலும் தங்கள் அரசர் என்பதால் இவ்வாறெல்லாம் கேட்கக்கூடாது என்றும் நினைத்தேன். இருந்தாலும் கேட்கலாம் என்று நினைத்தேன். ஏய் அரசே, என்ன வேண்டும் உமக்கு? ஒன்றுமில்லை அரசே. பிறகு எதற்கு வந்து உளறிக் கொண்டிருக்கிறாய்? இல்லை அரசே, உரல் உளறல் எல்லாம் ஒன்றுமில்லை. உங்களுக்கு ஓய்வு எதுவும் தேவைப்படுகிறதா என்று கேட்கலாம் என்று வந்தேன். எமக்கா? ஆ, இல்லை அரசே, வெகு தூரம் குதிரையில் பயணித்துக் கொண்டு வருகிறீர்கள், ஆதலால் ஓய்வு ஏதாவது தேவைப்படுமா? சற்று அமர்ந்து ஓய்வெடுத்து விட்டு ஏதாவது தின்பண்டங்கள் இருந்தால் உண்டுவிட்டு செல்லலாம் என்று தங்களிடம் கேட்கலாம் என்று வந்தேன். தாங்கள் பாருங்கள், கோவித்துக் கொண்டீர்கள். சற்று குதிரையை நிறுத்துங்கள். என்ன அரசே? குதிரையை நிறுத்துங்கள் என்றேன். இதோ நிறுத்திவிட்டேன். குதிரையிலிருந்து கீழே இறங்குங்கள். ஏன் அரசே? இறங்குங்கள் என்றேன். இதோ இறங்கிவிட்டேன் அரசே. ம், நேராக அங்கு ஒரு பாதை தெரிகிறதா? தெரிகிறது அரசே. ம், அதன் வழியாக செல்லுங்கள். அரசே, எங்கு செல்ல? அதன் வழியாக நேராக செல்லுங்கள். ஐயையோ, ஏதாவது சிறுத்தை புலி வந்து அடித்து விடப் போகிறது. அதெல்லாம் இந்த காட்டில் கிடையாது, செல்லுங்கள். அரசே, சற்று பயமாகத்தான் இருக்கிறது. ம், செல்லுங்கள். இதோ செல்கிறேன். என்ன இது, பூரானா இவ்வளவு பெரிதாக இருக்கிறது? ஐயையோ, இந்த காட்டுக்குள் என்னை தனியாக அனுப்பிவிட்டாரே இந்த பார்த்திவேந்திர பல்லவர். ஆதித்த கரிகாலரே, உமக்கு என்னை மாட்டிவிடாமல் இருந்தால் உங்களுக்கு தூக்கமே வராதே. ஐயையோ, இது என்ன தேலா இவ்வளவு பெருசாக இருக்கிறது? இதுவரை நான் பார்த்ததெல்லாம் கட்டை விரல் அளவுக்குத்தானே இருக்கும். இது என்ன கெண்டக்கால் அளவுக்கு இருக்கிறது? ஐயையோ! அரசே, அரசே! ஆ, கூறுங்கள். போதுமா? சென்று விட்டேன். மீண்டும் வந்துவிடவா? ம், இன்னும் செல்லுங்கள். இதோ செல்கிறேன்.
ஐயோ ஆதித்த கரிகாலரே, என்னை எப்படியாவது காப்பாற்றும் ஐயா. என்னால் இந்த காட்டுக்குள் தனியாக நடக்க முடியவில்லை அரசே. ஐயோ, பாம்பு ஏதாவது வந்து விட போகிறது. மருந்துகளும் எதுவும் இல்லை. இந்த ஆதித்த கரிகாலர் ஏன் இவ்வாறு செய்கிறார் என்று தெரியவில்லையே. அரசே, இதற்கு மேல் செல்ல முடியாத அரசே. மிகப்பெரிய பள்ளம் இருக்கிறது. இதற்கு கீழ் சென்றால் அவ்வளவுதான், என் உயிர் பரலோகம் சென்றுவிடும். ம், சென்று விட்டீரா? இல்லை இல்லை, இதற்கும் கீழே இறங்கினால்தான் பரலோகம் செல்வேன். இப்போது இங்குதான் இருக்கிறேன். அந்த பாதை முடிவிற்கு சென்று விட்டீரா என்று கேட்டேன். ஆ, வந்துவிட்டேன் அரசே, வந்துவிட்டேன். இதற்கு மேல் சென்றால் ஒன்றுமில்லை, நதிதான். அந்த நதியில் நான் விழுந்தால் நேரடியாக நாகைப்பட்டினத்தில் உள்ள கடற்கரைக்கு சென்று விடுவேன். நீங்கள் வேண்டுமானால் கூறுங்கள், நான் இப்படியே குதித்து விடுகிறேன். என் மீது பரிதாபப்பட்டால் மீண்டும் என்னை அழைத்துக் கொள்ளுங்கள் அரசே. என்னால் இங்கு அதிக நேரம் நிற்க முடியவில்லை. பயத்தில் நான் என்ன சொல்வது என்று தெரியவில்லை அரசே. மீண்டும் அழைத்து விடுங்கள், அழைத்து விடுங்கள் அரசே, அழைத்து விடுங்கள். ம், வாருங்கள். இதோ வந்து விட்டேன் என்று மதியழகர் குடு குடுவென ஓடி வந்து அன்னார்ந்து பார்க்க, இது காலம் இருபத்தொன்னாம் நூற்றாண்டு. வேகமாக ஒரு இடி இடிக்க அந்த இடத்துல கலா, நான் என்ன இன்னும் லேப்டாப் எதுவுமே யூஸ் பண்ணலையே, இப்போ எப்படி இடி இடிக்குது? ஐயோ, ஒருவேளை எனக்கு தெரியாமல் ஏதாவது ஆப்ரேட் பண்ணிட்டேனா? அப்படி எதுவும் நான் ஆப்ரேட் பண்ணலையே, இப்போ எப்படி இடி இடிக்குது அப்படின்னு கலா யோசிச்சுக்கிட்டே இருக்க, அதே வேறொரு முனையில் பிரசாத், என்ன பிரசாத்? சார் தெரில சார், ஒருவேளை கலா மறுபடியும் லேப்டாப்பை யூஸ் பண்ணுவாளோ சார்? சார் நமக்கு தான் டவர் இருக்கே சார், ஃபோன் பண்ணுங்க சார். சவரா என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க, கலாவுக்கு ஃபோன் பண்ணுறா? சார் சார் இதை பண்ணுறேன் சார் அப்படின்னு சவரா ஃபோனை எடுத்து கலாவுக்கு ஃபோன் பண்ண கலாவும் ஃபோன் அட்டன் பண்ணான். ஆ ஹலோ சவரா, என்ன பண்ணுறீங்க? ஆ சார் நீ நீங்கள் பேசுங்க சார். ஆ கொடுங்க ஃபோனு கொடு. ஆ ஹலோ, ஆ நான் சிவம் பேசுகிறேம்மா. ஆ சொல்லுங்கள் சார். நீ எதையும் யூஸ் பண்ணாமல் அமைதியாக இரு, நாங்கள் இப்போ வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம் சரியா? ஆ ஓகே சார். சார் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல சார்? ம் இல்லைம்மா, எல்லோரும் சேஃபாக இருக்கோம். நீ வீட்டிலே இரு, லேப்டாப் யூஸ் பண்ணாத, நாங்கள் இதை வந்துக்கிட்டு இருக்கோம். ஆ சரிங்க சார். சரி ஓகே, நாங்கள் வரோம். ஆ சரிங்க சார், வாங்க. Hello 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 ah sir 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 சொல்லுங்கள் சார். இப்போ நீ லேப்டாப் யூஸ் பண்ணியாமா? சார் நான் எதுவும் லேப்டாப் யூஸ் பண்ணல சார். சார் ஆனால் அந்த இடி சத்தம், நானும் அதே தான் உங்ககிட்ட கேட்க வந்தேன். அது அந்த இடி சத்தம் எப்படி வந்தது சார்? அது எனக்கு தெரியல சார். ஓ my God. சரி ஓகே, நீ வீட்டில் இரு, நாங்கள் வரோம். ஆ சரிங்க சார், சீக்கிரம் வாங்க சார். சரிம்மா, நாங்கள் இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுவோம். ஆ ஓகே சார் அப்படின்னு ஃபோனை வச்சான் போலீஸ். கலாவும் ஃபோனை வச்சுட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து பார்க்க மழை தூறிக்கிட்டே இருந்துச்சு. அந்த போலீஸும் ஃபோனை வச்சுக்கிட்டு அந்த மலை தூரல்லே பைக்கில் வந்துக்கிட்டு இருந்தாங்க. சவராவும் பிரசாத்தும் அந்த போலீஸும் பின்னாடியே குல்லாவும் அந்த பொண்ணும் அந்த பொண்ணோட லவரும் வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்பா உங்களுக்கெல்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு இடமே இல்லையா? ஏண்ணே இல்லை அர்த்தராத்திரியில் இங்கே வந்திருக்கீங்களே அதான் கேட்டேன். அண்ணா இல்லை, நான் அங்கே இருக்கிற ஃபால்ஸுக்கு போகணுண்ணே. எங்கே இருக்கிற ஃபால்ஸு?
அண்ணா உள்ள கோயிலுக்கு பின்புறமாக அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குண்ணே. இதே ஊருக்குள்ளே தான் நானும் சுற்றுறேன், எனக்கு ஒரு ஃபால்ஸும் தெரிய மாட்டேங்குது. அங்கே என்ன அவ்வளோ தண்ணியாக வருது? இல்லைண்ணே, நேற்று ஃபுல்லாகவே மழைண்ணே, தண்ணி ஆனால் நிறைய வந்துச்சு. சரி நல்லாயிருக்குன்னு போனோண்ணே. ம் போவீங்கடி, ஒரே அடியாக போயிட்டுருப்பீங்க. அண்ணே ஏன்னா நீங்கள் வேறு அதை ஞாபகப்படுத்துறீங்க. சரி சரி போய் பார்க்கலாம் வாங்க அப்படின்னு குல்லாவும் அந்த பொண்ணோட லவ்வரும் பேசிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்க அடுத்த கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் வீட்டு வாசலில் வந்து வண்டியை நிறுத்திட்டு இறங்குனாங்க. அதை பார்த்த கலா வேகமாக ஓடி போய் ஒரு துண்டு எடுத்து வந்து நின்றுக்கிட்டு இருக்க நேராக எல்லாரும் உள்ளே வந்தாங்க. அந்த துண்டை நேராக பிரசாத்துக்கிட்ட கொடுக்க, சார் அங்கே பார்த்தீங்களா? ம் பார்த்தேன் பார்த்தேன். ம் அங்கே ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு சண்டை போட்டதெல்லாம் நாம், ஆனால் துண்டு எங்கே வருது பார்த்தீங்களா? ம் நானும் பார்த்தேன். என்ன லவ்வா? ஆமாம் சார், ஒன் சைடு லவ் ரொம்ப நாளாக. ஏமா கலா எங்களுக்கும் கொஞ்சம் துண்டு தரியா? இதை எடுத்து வரேண்ணே. பார்த்தீங்களா என்ன அண்ணான்னு கூப்பிடுது. ம் விட்டா இது இருக்கா பாருங்க சவரா, அவனுக்கு முறை பொண்ணு தான், ஆனால் என்ன தெரியுமா கூப்பிடும், சித்தப்பான்னு கூப்பிடும். பார்க்குறீங்களா? இந்த சித்தப்பா உங்களுக்கு ஒரு துண்டு. ம் பார்த்தீங்களா? டேய் குல்லா, உனக்கு வேறு வேலையே இல்லையாடா? <laughs> சார் ஊருக்குள்ளே எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறதுல ஒரு தனி இன்ட்ரெஸ்ட்டு சார், நமக்கு எப்பயுமே அதுதான் சார். தூ ஒன்றும் இல்லை சார், சும்மா இதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க, நம்ம அப்புறமா பேசிக்கலாம். சரி சரி வாங்க உள்ளே போய் லேப்டாப் என்ன பண்ணுதுன்னு முதல்ல பார்ப்போம் அப்படின்னு எல்லாரும் போய் அந்த லேப்டாப் பார்க்க டைம் பதினோரு மணி ஆச்சு. ஓகே, மேபி இந்த நேரத்துக்கு இந்த பொண்ணோட தம்பியும் அவனும் அங்கே இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் தேடி பார்த்துட்டு அவங்க மறுபடியும் அங்கேருந்து கிளம்பணும். அப்படி தானே சவரா? சார் ஆமாம் சார். அப்படின்னா எனக்கு ஏதோ ஒன்று இடிக்குது. இவனோட பைக்கை அங்கேயே விட்டு வந்துட்டான் ஒன்று. ரெண்டாவது, ஒருவேளை இந்த பொண்ணோட தம்பியும் அவனும் அங்கே போனாங்கன்னா அந்த பைக்கை பார்த்தாங்கன்னா இவங்க இங்கே வந்திருக்காங்க, வந்துட்டு இங்கேருந்து எங்கேயோ போயிருக்காங்க அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ரெண்டு. ஆனால் மூணாவதாக ஒரு விஷயம் என்னென்னா, இவ்வளோ நேரம் ஆகியும் இன்னும் பொண்ணை காணோம் பையனை காணோன்னு வீட்டில் தேடுவாங்க இல்லையா? இது மூணும் தான் என் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கிறது. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், ஏதோ ஒன்று இடிக்குதே. சார் சார் ஒன்றும் இல்லை சார், இதுதான் பாக்கெட்லேருந்து இதான் உங்களை இடிக்குதுன்னு நினைக்கிறேன். இருங்க பாக்கெட்லேருந்து முதல்ல எடுத்துறேன். ஒன்றும் இல்லை சார், இதுதான். ஏ குல்லா, நான் எதையோ யோசிச்சுக்கிட்டு இருந்தால் நீ என்னடா உளறிக்கிட்டு இருக்க? சார் ஒன்றும் இல்லை சார், இதுதான் இதுதான் சார் உங்களை இடிச்சுக்கிட்டு இருந்தது. குல்லா இது ஏது? ஆ ஆமாம்ல இது ஏது அப்படின்னு குல்லா சொன்னதும் தலையிலே ஓங்கி ஒரு கொட்டு வச்சான் அந்த போலீஸ். சார் ஏன் சார் என்ன மட்டும் அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க? இது ஏதுரா? சார் தெரில சார். டேய் இது அந்த பையன் கையில் வச்சுக்கிட்டு இறங்கினானே அதானே அந்த பொண்ணோட தம்பி? ஆ ஆமாம் சார், அந்த டார்ச் லைட்டு. ஐயோ இதை ஏன்டா தூக்கிட்டு வந்த? ஆ சார் ஆ இதெல்லாம் அவனுக்கு தெரிய போதா சார்? அவனை நீங்கள் அடிக்கும்போது அவன் கையிலேருந்து கீழே வந்து விழுந்துச்சு, அது என் கால் பக்கத்தில் விழுந்துச்சு, அதனால் நான் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஏதோ ஒரு நேரத்தில் பாக்கெட்டில் போட்டு வந்துட்டேன் சார். ஆனால் இது சின்னதாக சார் சார் இருக்குது, இங்கே பாருங்கள், பாக்கெட்டில் போகிற அளவுக்கு தான் இருக்குது. இதுக்குள்ளே என்ன வச்சுருப்பான்? அதை கொடுங்க. ஆ இந்தாங்க சார். ம் ம் சும்மா சாதாரணமான டார்ச் லைட்டு தான். ஓகே சரி பரவாயில்ல, இந்தா புடி. ஏய் ஒரு நிமிஷம் கொடு.
இது என்ன சார்? அது சும்மா சார், சார்ஜ் போடுற பாயிண்ட்டு. அப்படியா, சரி சரி. ம் வெளியே வரமாட்டேங்குதேடா. சார் அது அடியில் இருக்குதுல்ல சார், அது வேகமாக இழுத்து விட்டா வந்துடும் சார். அப்படியா, இந்த நீலு. ஆ கொடுங்க சாருங்க. ஆமாம் சார், கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. அப்புறம் என்னடா சொன்னேன்? ஒன்றும் இல்லை சார், கொஞ்சம் டைட்டாக இருக்கு, இருங்க வரேன் அப்படின்னு அதை பிடிச்சி வெளியே இழுக்க குல்லா ரெண்டு அடிக்கு பறந்து போய் செவுத்துல அடிச்சு கீழே விழுந்தான். டேய் டேய் குல்லா, என்னடா ஆச்சு? ஐயோ சார், என்ன சார் ஆச்சு? தெ தெரியலடா, அந்த டார்ச் லைட்டை தான்டா இழுத்துக்கிட்டு இருந்தான். சார் டார்ச் லைட்ல என்ன சார் இருந்துச்சு? தெ- தெரியல சாரா, அந்த டார்ச் லைட்டை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருந்தான், திடீர்னு தூக்கி அடிச்சிருச்சுடா அவனை. சார் குல்லா குல்லா இழுறா, டேய் குல்லா. சார் அன்கான்சியஸ்ல இருக்கான் சார், மயக்கமா இருக்கான் சார். ஐயோ, இவ்வளோ நேரத்துக்கு எங்கடா இவனை கூட்டு போறது ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்க, ஏய் சவரா என்னடாச்சு? தெரியலடா, குல்லா குல்லா பறந்து வந்து செவுத்துல அடிச்சு கீழே விழுந்துட்டான்டா. எப்படா? தெரியலடா. ஐயோ, அவனுக்கு ஏதாவது அடிபட்டு இருக்கான்னு பாரா. இல்லடா, அடிலாம் எதுவும் படல, ஆனா அவன் கையில ஃபுல்லா புண்ணா இருக்குடா. எதனால அப்படியாச்சு? தெரியலடா என்னன்னு. குல்லா குல்லா டேய் குல்லா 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 இன்னைக்கு எழமாட்டான், நாளைக்கு வந்து பார்ப்போம் குல்லா எல்றானா இல்லையான்னு. நன்றி, வணக்கம்.
மன்னர் பெருமானே, வாருங்கள். தஞ்சையில் மக்கள் காத்திருக்கிறார்கள். புலிக்கொடி வேந்தே, வாருங்கள்.